Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
G S T மறுசீரமைப்பு காரணமாக முந்திரி பயிர் மீதான வரி ஐந்து சதவிகிதமாக குறைந்துள்ளதால் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பகுதியைச் சேர்ந்த முந்திரி விற்பனையாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். முந்திரி மீதான GST வரியை குறைத்த பிரதமர் மோடி மற்றும் மத்திய அரசுக்கு அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா central government G S T two point O வந்து கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பொருளுக்கு வந்து GST குறைச்சிருக்காங்க, ரெண்டு ஸ்லாப் ஆகியிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. பட் நம்ம இண்டஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ்டட் கேஷ்யூ நட்டுக்கு வந்து ஏற்கனவே பன்னெண்டு சதவீதம் இருந்தது, அதை வந்து இப்போ அஞ்சு சதவீதமாக மாற்றிருக்காங்க. இது எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேஷ்யூவோட கன்சியூம் வந்து ரோஸ்டட் கேஷ்யூ வந்து பன்னெண்டு பர்சன்ட் இருக்கிறதால அதிக வேல்யூவாக இருக்கும். அதால் வந்து கன்சியூம் வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஸ்லாட் அஞ்சு அஞ்சு பர்சன்ட் இருக்கிறதால நமக்கு ஒரு ஏழு சதவீதம் வந்து டேக்ஸில் குறையுது. அதால் இப்போ இந்த ரோஸ்டடுக்குன்னு தனியாக வந்து அதிக ரேட் இருக்காது, ஓரளவுக்கு நார்மல் ரேட் கிடைக்கும். அதால் கன்சியூம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதால் நம்ம கேஷ்யூ இண்டஸ்ட்ரிக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா இதில் நம்மளோட பை ப்ராடக்ட், நம்ம முந்திரி தோல்லேருந்து எண்ணெய் எடுக்கிறோம், சிஎன்எஸ்எல் ஆயில்னு சொல்லிட்டு. அந்த சிஎன்எஸ்எல் ஆயிலுக்கு வந்து ஏற்கனவே வந்து பதினெட்டு பர்சன்ட் இருந்தது. ஆனால் அந்த தோலை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது அஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுறதுல சேல் பண்ணும்போது அதிகமாக வரி கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த இதெல்லாம் இருந்து இப்போ அதுக்கும் அஞ்சு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. இப்போ அதால் வந்து எங்களுக்கு அந்த இதோட பை ப்ராடக்டோட பொருளுக்கும் வந்து ரொம்ப டிமாண்ட் அதிகமாகவும் போகும். அதை யூஸ் பண்ணுற industry, paint industry, braking line industry, அந்த மாரி கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, அந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறவங்க அதுக்கெலாம் வந்து இன்னும் வேல்யூ வந்து குறையும். இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கது. இந்த இண்டஸ்ட்ரி கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினேழில் முத முதல்ல GST இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதோடைய சீரமைப்பு இப்போ GST டூ பாயிண்ட் ஜீரோன்னு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து அமல்படுத்தியிருக்காங்க. ஆரம்பத்தில் நாலு கட்டமாக நாலு வகையான ரேட்ஸ் இருந்தது, அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டுன்னு. அதை சீரமைச்சு இப்போ ரெண்டு ரேட்டாக அஞ்சு அண்ட் பதினெட்டு மா மாற்றிருக்காங்க. அது ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இதனால் வந்து மக்கள்கிட்ட சேமிப்புகள் நிறையா இருக்கும். அந்த சேமிப்பு மூலிமா கன்சம்ஷன், ம மக்களுடைய கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகுங்கிற கான்செப்ட்டு அது உண்மைதான். எங்கள் தொழிலை பொறுத்தளவில் முந்திரிக்கு ஏற்கனவே அஞ்சு சதவீதம் தான் இருந்தது. ரா மெட்டீரியலாக இருந்தாலும் ஃபினிஷ்டு குட்ஸாக இருந்தாலும் அதுவே தான் இப்பயும் தொடருது. ஆனால் வந்து எங்கள் இதில் வந்து ரோஸ்டட் கேஷ்யூ நட்ஸுக்கு ஏற்கனவே பன்னெண்டு பர்சன்ட் இருந்தது. அதை இப்போ வந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அது வர வரவேற்க வேண்டிய விஷயம். ஸோ வேல்யூ ஆடட் கேஷ்யூஸுக்கு அதனால் கன்சம்ஷன் கூடும்.
இதிலே பார்த்தீங்கன்னாக்கா முந்திரியை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி கொடுக்குறோம். அதாவது சால்ட்டு, பெப்பர், அதே மாதிரி சில்லி, அதை மாதிரி வெரைட்டியாக நம்ம மதிப்பு கூட்டி விற்கக்குள்ள அதுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த GST குறைச்சி குறைச்சப்ப அதையும் அஞ்சு பர்சன்டேஜாக குறைச்சிட்டாங்க. அதாவது அதில் ஒரு ஏழு பர்சன்டேஜ் குறைச்சி அஞ்சு பர்சன்டேஜ் ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி இந்த முந்திரியில் வர வேஸ்டேஜ், அதாவது தோல் தோல்னு சொல்லுவோம், அந்த தோல் வந்து நம்ம மிஷினில் அரைச்சி அது ஒரு ஆயில் வரும், சிஎஸ்என்எல் ஆயில்னு சொல்லுவாங்க. அதை விற்கக்குள்ள அது பதினெட்டு பர்சன்டேஜ் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ அதையும் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் கொண்டாங்க கொண்டு வந்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்று பதிமூணு பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. அதனால் இதில் வந்து இந்த மதிப்பு கூட்டி விற்கிற சால்ட் ரோஸ்டட் பருப்புக்கும் இந்த சிஎஸ்என்எல் ஆயிலுக்கும் வரி குறைச்சிருக்காங்க. நிறையா குறைச்சதால நுகர்வோருக்கு இது கொஞ்சம் போய் சேரக்குள்ள அவங்களுக்கு கொஞ்சம் லாபமாகவும் இருக்கும். அது அதுபோல் எங்களுக்கும் கொஞ்சம் வரி வரியில் கொஞ்சம் குறைஞ்சதால எங்களுக்கும் கொஞ்சம் ரிலீஃப், கொஞ்சம் கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.